மிராக்கிள் ஃப்ரூட்டை சாப்பிட்டு பார்த்து இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது, இது சாப்பிட்டா எல்லாமே இனிப்பாக இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம செக் பண்ணிடலாம். நம்ம கையில் லெமன் இருக்குது, புளியும் இருக்குது, ஆடாதோட இலையும் இருக்குது. பார்க்கலாம் கைஸ், ஃபஸ்ட்டு இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்குது, சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. புளிப்பும் கொஞ்சம் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்குது. சாக்லேட் மாதிரியே இருக்குது சாப்பிட்றது. இந்த கொட்டை வந்து சாப்பிட்டே இருக்கலாம் போது சூப்பராக இருக்குது. மிராக்கிள் ஃப்ரூட்டை நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது. இப்போ இந்த லெமனை அறுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், இது உண்மையிலே இனிப்பாக இருக்கா இல்லையான்ட்டு. இது உண்மையிலேயே செம்ம இனிப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. சுகரே போட தேவையில்ல பொருள் இது. இந்த ஃப்ரூட் ஒன்று இருந்தால் கொஞ்சம் கூட புளிப்பே தெரில கைஸ். இருங்க, இதை சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம கையில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆடாதோட இலை இருக்குது, இதை சாப்பிட்டு பார்ப்போம் இது இனிக்குதா இல்லை எப்படி இருக்குதுன்ட்டு. லெமன் இனிக்குது, இந்த புளி இருக்குது, புளி எப்படி இருக்குன்ட்டு செக் பண்ணி பார்ப்போம். புளியும் பார்த்தீங்கன்னா இனிப்பாக இருக்குது. கண்டிப்பாக இந்த செடியை உங்கள் வீட்டில் ஒன்று வாங்கி வைங்க, உங்கள் கிட்ஸ் வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க. கவிதா, நீ சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்ட்டு.
இந்த வரேன். உன்னை நம்பி இந்த பழத்தை சாப்பிட்டு செக் பண்ணி பார்க்குறேன்.
நல்லா தாண்டி இருக்குது, பொய்லாம் சொல்ல. பழமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
தோல் சாப்பிட்ணுமா?
தோல் சாப்பிட்லாம், கொட்டை சாப்பிட்றாத. சப்பி சாப்பிடாது, சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு.
பட் எனக்கு தோல் பிடிக்கல.
அட கோவேரிக்கிறத.
அவர் கட் பண்ண பாதி இல்லாமல் நான் சாப்பிட்லான்னு பார்த்தேன். பார்த்தா அந்த ஃப்ரூட் சாப்பிட்டு இனிப்பில் அவர் சாப்பிட்டுட்டே இருந்துட்டார் அந்த லெமனையும். இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு லெமனை கட் பண்ணியிருக்கேன், இதை சாப்பிட்டு பார்க்குறேன்.
வாவ், உண்மையில ஜூஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ஆமாம், அப்படி தான் இனிப்பாக இருக்குது. அதனால தான் அப்படியே சாப்பிட்டு செக் பண்ண சொன்னேன்.
உண்மையில நீ சொல்லும் போது நான் நம்பவே இல்லை. காய்ஸ், இப்போதான் தெரியுது எதனால அவர் இன்னொரு அந்த பாதி லெமனையும் சாப்பிட்டு காலி பண்ணாருன்ட்டு. சான்ஸ் இல்லை. நானும் இந்த பாதி லெமனையும் சாப்பிட்றேன்.
அந்த மிச்சம் இருக்கிற இன்னொரு லெமன் எனக்கு, உனக்கு கிடையாது. புளி சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்ட்டு.
இருங்க, நான் புளியை டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
புளியும் நல்லா இனிப்பாக தான் இருக்குது. அதான் புளிப்பாக இருக்கிறது எல்லாமே இனிப்பாக இருக்கும்போது இதை சாப்பிட்டா
அதை கடிக்கும் போது அந்த பல்லுக்கும் அந்த மிராக்கல் நடந்தது போல, நாக்குக்கு நடக்கிற மாதிரி.
இனிப்பாக வேறு இதா.
கடிக்கும் போது நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி செம்ம இனிப்பாக இருக்குது.
மிராக்கல் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு மிராக்கலாக தான் இருக்குது. உங்கள் பக்கத்து வீட்டு நர்சரியில் இந்த செடி இருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க. நீங்களும் ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே நீங்களும் மிராக்கல் ஆகிடுவீங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். பாய்.